எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க அவர் ரோட்டில் நின்று பேசிட்டு இருக்கும்பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸில் வந்தாங்க அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க அந்த டிரைவரை கீழே இறக்குங்க இப்படி பல்வேறு இடைஞ்சலைகள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆச்சு பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமா பேசினாங்க எதிர்க்கட்சி தலைவர் விடுங்க ஒரு தலைவர் இப்படி பேசலாமா தலைவர் விடுங்க ஒரு மனிதா கொண்ட ஒரு மனுஷன் எப்படி பேசலாமா நான் அதற்காகத்தான் நேற்று முந்தினம் சொன்னேன் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே ஆம்புலன்ஸ்லாம் நிப்பாட்டி தொடர்ந்து நிப்பாட்டி இருந்தாங்க ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொடுக்கப்பட்டாங்க ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள் அடிச்சாங்க அவங்கெல்லாம் புகார் கொடுத்துருக்காங்க அதற்கு நான் பதில் சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்களே நீங்க ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க அது அவசர தேவைக்காக போற வண்டி எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போதும் பிரச்சாரத்தில் இருக்கும்போது பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்டில் கூட்டத்தை நடத்தீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக நாங்கள்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு விட்டு நம்முடைய கழக தொடர்கள அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பாரு ஒரு தலைவர் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கலாமா திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவர்களே பண்றீங்க உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு விரைவில் அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல நீங்க சொல்ல அதிமுக சொல்றேன் ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க கடைசியில் உங்களை காப்பாற்றுற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன்